வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் சிவராத்திரி அன்னைக்கு நடைபெற போகின்ற நான்கு கால பூஜைகளும் அந்த பூஜைகளை எந்தெந்த தெய்வங்கள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்றா, அந்த காலத்துல போய் நம்ம தரிசனம் செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் கால பூஜையை யார் பண்ணுறான்னா பிரம்மதேவர் பண்ணுறார் சிவபெருமானுக்கு. இந்த முதல் கால பூஜையை நாம் போய் தரிசனம் செய்தால் நமக்கு பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நற்பலன்களும் முக்தியும் அடையலாம். அடுத்து இரண்டாவது காலம். இரண்டாவது காலத்துல யார் பூஜை பண்றா? மகாவிஷ்ணு பண்றார் மகாதேவரை நினைத்து. இந்த மகாவிஷ்ணு பூஜை பண்ற இரண்டாம் காலத்துக்கு நாம போய் சுவாமிய தியானம் பண்ணி இந்த அபிஷேகத்தை கண்ணார கண்டால் நமக்கு என்ன கிடைக்குதான்? தன தானிய சம்பத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும். மூன்றாம் கால பூஜை சிவராத்திரி அன்னைக்கு யார் பண்றா தெரியுமா? அம்பாள் பார்வதி தேவி பண்றாங்க சுவாமிக்கு பூஜை. அதனால அனைவரும் கூடுமான வரைக்கும் சிவாலயங்கள்ல மூன்றாம் கால பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் அந்த பூஜையில கலந்துண்டு சிவனோட மந்திரங்கள், பாடல்கள், பஜனைகள் என நம்மளால முடிஞ்சது எல்லாத்தையும் அன்னைக்கு நாம பாடிண்டே இருக்கணும். இந்த மாதிரி நாம செய்யறதால அந்த மூன்றாம் கால பூஜையில பங்கு பெறதால நமக்கு என்ன பலன் கிடைக்குது? நமக்கு ஏற்பட்ட தீய சக்தி எல்லாம் விலகி நமக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸும் அம்மை அப்பனோட அருளும் நிச்சயம் கிடைக்குது. அடுத்து நான்காம் கால பூஜை. இந்த நான்காம் கால பூஜை யார் யாரெல்லாம் பண்றா? முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், பூதகணங்கள், அப்புறம் மனிதர்கள், இவங்க எல்லாரும் பண்றாங்க சிவபெருமானுக்கு பூஜையை. அதனால இந்த பூஜையில நாம கலந்து கொண்டா நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும், ஆயுள் விருத்தி அடையும். நன்றி.